வேலுண்டு வினையில் லைட் மயிலுண்டு பயமில்லை. போன காணொளியில் கமெண்ட் செய்தவர்கள் கோகிலா, ரமேஷ், விஷால், சந்தியா, அகிலா, அருண், விஜய் அனைவரும் வாழ்க வளமுடன். என் தங்கமே, இந்த பதிவு எதிர்ச்சியாக உன் கண்களில் படவில்லை. உனது கஷ்டங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் தூசாக பறக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. நான் கூறுவதை முழுமையாக கேள். இந்த உலகத்தில் நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும், நீ ஆரம்பிக்கும் ஒவ்வொரு முயற்சியும், நீ சோர்ந்து உட்காரும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு தெரியும். நீ பிறந்த நாளிலிருந்தே உன் பாதையை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது எவ்வளவு குழப்பத்தில் இருந்தாலும், எவ்வளவு பயத்தில் இருந்தாலும், எவ்வளவு தோல்வியை சந்தித்தாலும், ஒன்றை மட்டும் நன்றாக மனதில் வைத்துக்கொள். நான் உன்னை வீழ்வதற்காக அல்ல, எழுந்து வருவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன். நீ பள்ளியில் தோல்வி அடைந்திருக்கலாம், நண்பர்கள் உன்னை இகழ்ந்திருக்கலாம், உறவுகள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டிருக்கலாம், உலகமே உன் மனதை உடைக்கும் விதமாக நடந்திருக்கலாம். ஆனால் அந்த எல்லா தருணங்களையும் நான் ஒரு சோதனை போலதான் வைத்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கிற உண்மையான பலத்தை நீயே கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வலிகளை உன் வாழ்வில் அனுமதித்தேன். நீ இன்று சந்திக்கும் கஷ்டம் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உனக்கு நாளைய வெற்றிக்காக உருவாகும் அடித்தளம். அந்த அடித்தளத்தின் மீதுதான் நீ ஒரு நாள் அனைவரும் போற்றும் அளவுக்கு உயர்ந்து நிற்பாய். நீ நினைக்கிறாய், என்னால முடியுமா என்று. ஆனால் நான் உனக்குள் தினமும் சத்தமில்லாமல் சொல்லிக் கொண்டிருப்பது உன்னால மட்டும்தான் முடியும் என்பதைத்தான். ஏனென்றால் நீ சாதாரண மனிதன் அல்ல, நீயும் என்னுடைய ஒரு பகுதியே. நீ உழைக்கத் தொடங்கினால் எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் சரி, நான் உன் பாதையை நேராக மாற்றுவேன். நீ வியர்வை பொழியும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன் அருகில் நின்று உன் தோளை தட்டி, நன்றாக செய், இன்னும் கொஞ்சம் முயற்சி செய் என்று நான் தான் சொல்கிறேன். ஆனால் நீ அதை கவனிக்காமல் இருக்கலாம். பலர் கடவுளிடம் வரம் கேட்கிறார்கள், பணம் கேட்கிறார்கள், புகழ் கேட்கிறார்கள், பதவி கேட்கிறார்கள். ஆனால் நான் அவர்களுக்கு கொடுக்க விரும்புவது அந்த செல்வம் அல்ல. அதை சம்பாதிக்கும் வலிமை, தைரியம், புத்தி மற்றும் பொறுமைதான். ஏனென்றால் அது மட்டுமே நிரந்தரம். உனக்கு நான் கொடுத்திருக்கும் மிகப்பெரிய வரம் உன் மூளை மற்றும் உன் மனம். அதை நீ சரியாக பயன்படுத்தினால் இந்த உலகத்தில் உனக்கு முடியாதது என்றே எதுவும் இல்லை. நீ என்னை கோவிலில் தேட வேண்டிய அவசியமே இல்லை. உன் நேர்மையின் உள்ளே நான் இருக்கிறேன். உன் உழைப்பின் மூச்சுக்குள்ளே நான் இருக்கிறேன். உன் தாயின் ஆசீர்வாதத்திலும், உன் தந்தையின் உழைப்பிலும், உன் எதிர்கால கனவுகளிலும் நான் தான் இருக்கிறேன். நீ பிறரை பார்த்து பொறாமைப்படாதே. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் இருக்கிறது. இன்று நீ பின்னால் இருக்கலாம், ஆனால் நாளையே நீதான் முன்னால் நிற்பாய். அதற்காக என்று நீ கஷ்டப்படுகிறாய். அதை சாபமாக நினைக்காதே. அதுதான் உன் ஆயுதம். உன் உண்மையான எதிரிகள் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில் இருக்கும் சோம்பல், பயம், தள்ளி போடும் பழக்கம், நம்பிக்கையின்மைதான் உன் எதிரிகள். அந்த எதிரிகளை நீ தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி கொண்டால் இந்த உலகத்தில் எந்த சக்தியும் உன்னை தோற்கடிக்க முடியாது. நீ ஒரு முறை முழு நம்பிக்கையோடு வேல் முருகா என்று சொல்லிவிட்டு உன் வேலைக்குள் இறங்கினால் அதைவிட பெரிய பூஜை எனக்கு வேண்டாம். நீ நேர்மையான ஒரு மனிதனாக வாழ வேண்டும். அன்று நான் உடைந்திருந்தேன். ஆனால் முருகன் என்னை உள்ளிருந்து எழுப்பினார் என்று அதுதான் எனக்கான உண்மையான காணிக்கை. அதுதான் என் பக்தர்களுக்கான உண்மையான வெற்றி. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ மட்டும் உன்னை கைவிடாதே. உன் வழியில் பயம் வந்தாலும் சரி, தடைகள் வந்தாலும் சரி, அந்த எல்லா சுவர்களையும் தாண்டி உன்னை கொண்டு போக நான் தயாராக இருக்கிறேன். நீயும் தயார்தானே? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கூறிவிட்டு உனது அடியை முன்னோக்கி எடுத்து வை. எல்லாம் நன்மைக்கே.